இன்னைக்கு கொஞ்சம் பார்க்கலாமா? பஞ்சபூதங்களால் ஆனது இந்த பூமி மட்டும்தான். மற்ற லோகங்களில் ஒன்று இருக்கும், ஒன்று இல்லாமல் கூட இருக்கும். அப்படிப்பட்ட இந்த பூமியில் நம்ம பூமத்திய ரேகை நடுவில் அமைந்த நாவல் பூமியாகிய பாரத தேசம் போல ஒரு தேசம் இந்த உலகில் இருக்கவே முடியாது. இதில் தோன்றும் மகான்கள் தன்னை மட்டுமின்றி உலகையும் அறிந்தவர்கள்தான். அவர்களது ஞான திருஷ்டி மூன்று காலத்தையும் காட்டுவதாகும். அதில் பிரதானம் இந்த அமிர்த கடிகை. இது உலக அதிசயங்களை பற்றி மட்டும் உரைப்பது. அமிர்த கடிகையை பற்றி தான் நிறைய சொல்லியிருக்காரு. என்ன இந்த ஆத்தரு? தட்டி படலுக்கு பின்னாலே அந்த பைத்தியக்கார பெண் குளித்து கொண்டிருந்தாள். யதார்த்தமாக சருமம் கழுவ வந்த வடிவு சப்தம் கேட்டு படலை பார்த்தாள். படலில் பெரிய துவாரம். ஏற்கனவே அடைக்க வேண்டும் என்று நினைத்த ஒரு விஷயம் இப்பொழுது கண்களை உறுத்தியது. பார்வை நிமிர்ந்தபோது கொல்லை பின் பக்கம் குறுக்கு சந்தில் சைக்கிளின் மேல் மாணிக்கம் தெரிந்தான். அட நாயே, விடமாட்டியா நீ? வடிவிடம் கோபம் கொந்தளிப்போடு வந்துச்சு. டே, அங்கே என்ன பண்ணுற? கத்த தொடங்கினாள். ஒன்றுமில்லக்கா, சும்மா சும்மா தான் நின்றுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அவன் தடுமாறினான். அந்த பொண்ணு குளிக்கிறத பார்க்கத்தான்னு சொல்லுடா நாயே. நெருப்பாக வார்த்தைகளை பிறந்தன. அவன் விளிரி போனான். அதான் ஒரு தடவை கெடுத்து பிள்ளையையும் கொடுத்துட்டில்ல, இன்னும் என்னடா அநாத பைத்தியம்தானே, கேட்க ஆள் இல்லைன்னு நினைப்பா? அவன் அவளது அலறலில் மிரளத் தொடங்கினான். அக்கா, என்னக்கா என்னென்னவோ சொல்கிறீங்க, எனக்கு எப்படி தெரியுது தெரியும்னு பார்க்குறியா நாயே? அதான் கிடந்து அலறியே, வெளியே தெரிஞ்சா உன் அப்பா அம்மாவால் தலை நிமிர்ந்து நடக்க முடியாதுன்னு தான் நானே கருவை கலைக்க மருந்து கொடுத்தேன்டா, ஓடி போயிரு. நன்றி, வணக்கம்.